எப்படிப்பட்ட இனத்தில் பிறந்தவன் சுமாலி, அசுரர் குலவேந்தன். அசுரர் குலவேந்தனான அந்த சுமாலியின் மகள் தான் கேகசி. கேகசியின் மகன் தான் இந்த ராவணன். அப்ப நீங்க நினைச்சுக்கிடுங்க, பிரம்மனுக்கு அனந்தர சொக்காரன், நேரடி சொக்காரன், மூணாம் சொக்காரன், நாலாம் சொக்கா. அப்ப எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன். சுமாலியுடைய மகள் தான் இவனுடைய தாய் கேகசி. சாமகானம், அவன் சாமகானம் மீட்டு விட்டான் என்றால் மும்மூர்த்திகளுமே இருக்க மாட்டார்கள், ஓடோடி வந்து விடுவார்கள். ஆகா, எங்கிருந்துடா வருகிறது, எங்கிருந்து வருகிறது இந்த கானம்? அது சாதாளா நரம்பாக சாமகானம் இசைக்கும் போது வீணையின் நரம்பாக தன்னுடைய நரம்புகளை, கை நரம்புகளை, நம்ம சும்மா வசந்த மாளிகை வாணிசரி மாதிரி இல்லை, நம்ம வாணிசரி மீட்டுவாங்கல்ல, அது ஏதோ ஒரு பாட்டு உண்டு, அதை போல அல்ல. அவன் தன்னுடைய கை நரம்புகளாலேயே சிவ அப்படி இழுத்து டக்குன்னு இழுத்துருவான். இது சாத்தியமான சாத்தியம் தான். இப்பவுமே தற்கொலை பண்றதுக்கு அங்க அங்க வெட்டிடுறாங்க. அவன் சிவன் மீது கொண்ட அளப்பரிய பாசத்தால் தன்னுடைய நரம்பையே இழுத்துக்கிட்டு சாமகானம் வாசிச்சு கொண்டிருப்பான். அவ்வளவு அளப்பரிய பக்திமான், சிவபக்தன். இன்னொரு பாட்டு நீங்க, ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீரங்க ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி, இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி, ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீரங்க ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இது யாருக்கு பாட்டு? நம்ம உடனே சொல்லுவோம், இது வந்து இளையராஜா இசையமைச்ச பாட்டு, கமலஹாசனுக்கு மகாநதி படத்துல இடம்பெற்ற பாடல் அப்படித்தானே சொல்லுவோம். உண்மையிலே இந்த பாட்டுக்கு இசையமைச்சது இளையராஜா, ராகம் அமைத்து கொடுத்தவர் ராவணன். ஆச்சரியமா இருக்குல்ல? இது ஹம்சத்வனி ராகத்துல உள்ளது. இந்த ஹம்சத்வனி ராகத்தையே இந்த பிரபஞ்சத்திற்கு உருவாக்கி கொடுத்தவன் ராவணேஸ்வரன். தோகை இளமையிலாடி வருகுது வானில் மழை வருமோ, ஹம்சத்வனி. தோகை இளமையிலாடி வருகுது வானில் மழை வருமோ, ஹம்சத்வனி. இசை அமைத்தது இளையராஜா, இந்த இசையை ராகத்தை உருவாக்கி கொடுத்தது, ஹம்சத்வனி ராகத்தை உருவாக்கி கொடுத்தது ராவணேஸ்வரன். நீங்கள் நினைத்துக் கொண்டு பாருங்கள். அப்ப இவன் அசுரனா? ஒரு சாதாரண இப்படி 10 தலையெல்லாம் வச்சுக்கிட்டு அமிர்தாஞ்சன் விளம்பரத்துல வரக்கூடிய எவ்வளவு பெரிய பிரம்மனின் நேரடி சொக்காரை, ஹம்சத்வனி ராகத்தையே உருவாக்கியவன். காம்போதி ராகத்துல பாட ஆரம்பிச்சிட்டா பிரபஞ்சமே ஸ்தம்பித்து போகும். பாட்டும் நானே பாவமும் நானே என்று சிவாஜி கணேசன் வாயசைக்கு TMS பாடின உடனே அப்படி டக் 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 என்று எல்லாமே நின்னது போல நம்ம பார்ப்போமே. அதை போல இது திரைப்படத்திலே காம்போதி ராகத்திலே அவன் பாடல் பாட ஆரம்பித்து விட்டால் இந்த பிரபஞ்சமே ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவிற்கு இனிமையாக பாடக்கூடியவன். அப்ப எங்க தவறான்? எங்க தவறான்? அவன் செய்த குற்றம் என்ன? மிகப்பெரிய பாடகன், சாமகானத்தால் சிவபெருமானையே அழைக்கக்கூடியவன், வீணையே கொடியாக வைத்திருப்பவன், ஒரு இசை மேதை அவன். இப்ப எத்தனையோ பேர் இப்ப சாளுக்கியர்கள்லாம் பன்னி கொடி வச்சிருப்பான். நம்முடைய சோழர்கள், சோழ பெரும்பாட்டனின் நம்ம புலிக்கொடி இருக்கும். நம்முடைய சேரப்பாட்டன் கொடியிலே வந்து வில்லும் அம்பு இருக்கும். நம்முடைய பாண்டிய பாட்டன் மீன் கொடி இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு குறியீடுகள். ராவணனின் கொடியிலே வீணை இருக்கும். அந்த அளவிற்கு அவன் இசையை நேசிக்கக்கூடியவன். அப்ப அவன் எங்கே தவறுகின்றான் என்றால், அவன் கரும்பித்தக்காரன். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். காம்போதியில் நான் தான் மேதை என்றால் எனக்கு இணையானவன் எவனுமே கிடையாது. சாமகானத்தை நான் இசைத்தால் சிவபெருமான் வர வேண்டியது அவருடைய கடமை, அவருடைய கடமை. நான் இசைக்க மட்டும்தான் செய்வேன், வரவில்லை என்றால் நரம்பையும் அறுத்து பாடுவேன். அந்த கர்வம், ஆணவம். மாலியவான், தாத்தா முறை வரக்கூடிய மாலியவான் எவ்வளவோ சொன்ன பிறகும் கேட்கவில்லை. கும்பகர்ணன் எவ்வளவோ சொன்ன பிறகும் கேட்கவில்லை. வீடணன் எவ்வளவோ சொன்ன பிறகும் கேட்கவில்லை. யார் சொன்னாலும் கேட்காத அந்த பிடிவாத குணம்.